பன்னீர்செல்வம் அவர்கள் போடாத நாடகம் இல்லை, ஆடாத ஆட்டம் இல்லை. என்னென்ன சொல்லணுமோ அத்தனை பண்ணி பார்த்தார். மத்திய அரசாங்கத்தில் இருக்கிற அத்தனை பேரையும் பார்த்து பேசினார், எல்லாத்தையும் செஞ்சார். அதே போலவே தினகரன் அவர்கள் தான் செஞ்சிருக்காங்க. எல்லாருடைய தலைக்கு மேலே கத்தி தூக்கி கொண்டிருக்கிறது வழக்கு விசாரணை என்ற கேஸ். தினகரன் மீது இன்றைக்கு அங்கே நம்முடைய லண்டன் அந்த ஒரு ஹோட்டல் வாங்கியிருக்கிறதா ஊழல் இருக்கு, அதில் அந்நிய செலவன் தப்பு செஞ்சிருக்காங்க, ஜாமீன் இருக்கார். ஏற்கனவே சிறைக்கு போயிட்டார். அப்போ சிறைக்கு போனவர் தினகரன். திடீர்னு அம்மா ஆட்சிக்கு வந்தாங்க, முதலமைச்சரானாங்க, சசிகலா அங்கே உதவியாளரானாங்க. எல்லாம் சேர்த்து பார்த்த கடைசியில் தமிழ்நாடு அவங்க வீட்டுக்குள்ளே போய் அவ்வளோ கொள்ளையடிச்சு எல்லாம் வெளிநாட்டில் ஏற்றிருக்காங்க. எல்லாம் கண்டுபிடிச்சி வச்சிருக்காங்க மத்திய அரசாங்கம். சும்மா விட மாட்டாங்க. சிறைக்கு போகிற நாள் வெகு தூரத்தில் இல்லை. தினகரன், சசிகலா, அந்த குடும்பம், ஓபிஎஸ் உட்பட அவர் மகன்கள் உட்பட அத்தனை பேர் மீது வழக்கு, ஃபரா வழக்கு, மத்திய அரசு வழக்கு.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.